மேசராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது பத்தாம் இடத்துல இருக்கார். அவரோடு சுக்கிரன். இப்படி இருந்தாலே உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து கூடும். சமூகத்தில் உங்களுக்கான பெயர் புகழ் அதிகரிக்கும். இதெல்லாமே பெரிய லெவலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது அரசாங்கத்தால் உங்களுக்கு காரியம் ஆகணுன்னா இந்த வாரம் நடக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பெரிய ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், இல்லைன்னா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஒரு பெரிய ஆண்டர்ப்ரனராக வரணும்னு ஆசைப்பட்றவங்கெல்லாம் இந்த வாரம் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் எல்லாம் இறையருளால் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைகள், கிரக நிலைகள் இந்த வாரம் ஃபேவரபுளாக உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதார நிலைகளும் பரவாயில்ல. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருக்கும். வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதோட உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுக்கான எண்ணங்கள், சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை செயலாக்கம் பண்ணுங்க. அதற்கான வெற்றி உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள்லாம் உருவாகும். ரொம்ப நாளாக உங்கள் சொத்து எதுவும் விற்காமல் இருக்குது, அது கையை விட்டு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும். அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட்டு, அட்வான்ஸ் போடுறதுக்கான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் நீங்கள் ஏதாவது இருக்கீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். அது இல்லாமல் இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் அம்மாவுடைய உண்மையான அன்பை, ஆதரவை, ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாமே கிடைக்கும். உங்களுடைய உயர்கல்வி, ஹையர் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. வேலையில் ஏதாவது இடமாற்றங்கள், அது சின்ன சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் இந்த வாரம் வாழ்க்கை நடத்தணும். எதிர்பாராத பயணம், பயணத்தால் நன்மை. இந்த வாரம் முழுவதும் பாருங்கள், முழு முதற் கடவுளாக விநாயகருடைய தரிசனம் பண்ணுங்க. துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க. இன்னுமே உங்களுக்கு ஏற்றம் ஏற்படும்.